AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரோதி வருடத்தின் கடைசி மாதமான மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் தொடங்க இருக்குது. இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுது, பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பங்குனி மாதத்துல எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். மாதங்கள்லயே அற்புதமான மாதமா பங்குனி மாதம் குறிப்பிடப்படுது. சூரிய பகவான் வந்து தனது குருநாதர் பிரகஸ்பதியாகிய குருவாகிய மீனத்தில் அமர்ந்து இதுவரைக்கும் தன் கற்ற பாடங்களை எல்லாம் தனது குருநாதனிடம் சொல்லி மதிப்பெண் பெற்று தேர்விலே தேர்ச்சி அடையக்கூடிய மாதம்தான் இந்த பங்குனி மாதம். அதனால்தான் பரவலா தேர்வு நடைபெறும் மாதமா இயற்கையாகவே இந்த பங்குனி மாதம் அமைஞ்சிருக்குது. இதுவரைக்கும் சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்குண்டான வருமான வரி, செலவுகள், சேமிப்பு அப்படின்னு கணக்கு பார்க்கக்கூடிய மாதமாகவும் இந்த பங்குனி மாதம் இருக்குது. பன்னெண்டாவது மாதமாகிய பங்குனி மாதத்துல கடைசி நட்சத்திரமா வரக்கூடிய பங்குனி உத்திர பெருவிழா இந்த மாதத்துல வெகு விமர்சையா கொண்டாடப்படுது. அதுவும் இந்த பங்குனி மாதத்துல ராமநவமியும் நம்ம கொண்டாடுறோம். இந்த பங்குனி மாதத்தை வழிபாட்டு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பங்குனி மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னா, குரு வந்து ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறாரு, சூரியன் வந்து மீன ராசியில ராகுவோடு சேர்ந்திருக்கிறாரு, சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்று மீன ராசியில தான் சஞ்சரிக்கிறாரு. பங்குனி மாதம் நாலாம் தேதியிலிருந்து பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் புதன் வந்து வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. பங்குனி மாதம் ஒன்னாம் தேதி முதல் பங்குனி மாதம் மூணாம் தேதி வரைக்கும் மீன ராசியில புதன் வந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அதன் பிறகு பார்த்தோம்னா பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி கடகராசியில உள்ள செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் பங்குனி மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் மீன ராசியில அதிசாரமா புதன் வந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போறாரு. ராகு வந்து மீனத்திலையும் கேது வந்து கன்னியிலையும். பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி திருக்கணிதப்படி கும்பராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடு தான் இந்த பங்குனி மாதம் பிறக்குது. வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த பங்குனி மாதத்தின் தொடக்கத்துல ஐந்து கிரகங்கள் ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கறதும், தர்ம கர்மாதிபதி யோகமும் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறதும், குருவோட பார்வை லாபஸ்தானத்தில் விழுவதும் மிக சிறப்பாக இருக்குது. விருச்சிக ராசிக்கு தொட்டது துலங்கும், தொல்லைகள் அகலும், நினைத்த காரியம் அப்படிங்கிறது நடக்கும். மனதில் சந்தோஷம் தரும் தகவல் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த பங்குனி மாதத்துல வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. தொழில உயர்வை கொடுக்க போகுது. உங்க ராசி அதிபதி செவ்வாய் எட்டுல மறைஞ்சிருக்காரு. சில சமயங்கள்ல எதிர்மறை எண்ணங்கள் அப்படிங்கிறது தோன்றும் விருச்சிக ராசிக்கெல்லாம். அதை தவிர்த்துக்கிட்டு பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்துக்குங்க. பங்குனி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு போக போறாரு. ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி அப்படின்னா தனம், வாக்கு, குடும்பம்னு சொல்லக்கூடிய குரு பகவான். அவர் வந்து ஏழாம் இடத்துல அமர்ந்துகிட்டு உங்க ராசியை பார்க்கறாரு. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கிறாங்க. தனபஞ்சமாதிபதியான குரு, சப்தம விரயாதிபதியானவர் சுக்கிரன். சப்தமாதிபதி உச்சம் பெற்று பரிவர்த்தனை யோகம் பெறுவதால வீட்டுல சுபகாரியம் அப்படிங்கிறது படிப்படியா நடக்க தொடங்கும். பிள்ளைகளாலையும் பெண்களாலையும் உங்களுக்கு பெருமை அப்படிங்கிறது சேரும். சுபகாரிய பேச்சுக்கெல்லாம் திடீர்னு முடிவாகும். நீங்க எதிர்பார்த்தபடி பூர்வீக சொத்துக்கள் கிடைச்சு அதுல ஒரு பகுதியை வித்துட்டு அதுல வரக்கூடிய லாபத்தை கொண்டு தொழிலை நடத்துவீங்க. வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்வீங்க. அடகு வைச்ச நகைகளை மீட்டு வருவீங்க. தொழில போட்டிக்கு கடை வைத்தவர்கள்லாம் உங்களை கண்டு விலகி செல்லக்கூடிய மாதம் இந்த பங்குனி மாதம். அதே மாதிரி புதிய திருப்பங்கள் பலவற்றை சந்திக்கக்கூடிய மாதம்னு கூட இந்த பங்குனி மாதத்தை சொல்லலாம். மூன்றாம் அதிபதி சனி பகவான் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்ப சகோதரர்களுக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. இதுவரைக்கும் சகோதரர்களுக்குள்ள பிரிவு அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஏதாவது ஒரு மனஸ்தாபம் வந்து பேசாம இருந்திருப்பாங்க. இனிமேல் புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. இடம், பூமி, வீடெல்லாம் வாங்கும் பொழுது டாக்குமெண்ட் சரியா இருக்கா அப்படின்னு விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் செக் பண்ணி பார்த்துக்கணும். ஒரு முறைக்கு இருமுறை அதில் வில்லங்க ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வாங்குறது நல்லது. குழந்தை பாக்கியத்துக்காக எவ்வளவோ செலவு செஞ்சிருப்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாததால் மனதில் ஒரு குறை அப்படின்னு இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். மற்றவர்களாலையும் சரி, உற்றார் உறவினர்களிடத்துலையும் சரி மதிப்பு மரியாதை இருந்திருக்காது. அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற நல்ல செய்தி இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசிக்கெல்லாம் மாத தொடக்கத்துல மீன ராசியில புதன் வந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. உங்க ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியானவர் புதன். அவர் வந்து நீச்சம் பெற்றாலும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறதால எதிர்பாராத சில முன்னேற்றங்களையும் உங்களுக்கு கொடுக்க போறாரு. முக்கியமானவர்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். புதிய முயற்சிகள்ல அதிகமான ஆர்வத்தை காட்டுவீங்க. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம், பிள்ளைகளுடைய மேல்படிப்பு சம்பந்தமா வெளிநாடு செல்வதற்கான யோகம் எல்லாமே இருக்குது இந்த மாதத்துல. மாதத்தின் தொடக்கத்துல உங்க ராசிநாதன் செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகி தனஸ்தானத்தை பார்க்கறாரு. அப்ப பொருளாதார திருப்திகரமா இருக்கும். பொருளாதாரத்திலையும் தன வரவுலையும் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. குருவோட பார்வை உங்க ராசிக்கு பக்கபலமா இருக்கிறதால சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தொழில் வியாபாரத்துல கணிசமான தொகை அப்படிங்கிறது இருக்கும் உங்களுக்கு. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்துலலாம் உயர் அதிகாரிகள் வந்து உங்களை முழுமையா நம்பி சில பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மாதம். மீன ராசியில சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே வக்கரம் பெற்று தான் சஞ்சரிக்கிறாரு.
அசுர குருவான சுக்கிரன் வக்கரம் பெறுவது நல்லதுதான். அவர் புதனோடு இணைஞ்சிருக்கிறதால பொருளாதார நிலை சிறப்பாக இருக்க போகுது. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். தொழிலையும் தொல்லை தந்தவர்கள்லாம் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய மாதம். மண்ணை தொட்டாலும் அது பொன்னாகக்கூடிய மாதம் இந்த பங்குனி மாதம். அரசியல் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு மறுக்கப்பட்ட சலுகைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். கடகராசியில இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகுதான் செவ்வாய் வந்து செல்ல போறாரு. உங்க ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போறாரு. உங்க ராசிநாதன் மட்டுமின்றி உங்க ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துக்கும் அதிபதி. ஆறாம் இடம் அப்படின்னா கடன், நோய், பகையை குறிக்கக்கூடிய இடம். அவர் நீச்சம் பெறுவது நல்லதுதான். அப்ப இதுல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு குறைய போகுது. கடனை கொடுத்து மகிழ்வீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமா ஏற்பட்ட இழுபறி எல்லாமே நீங்கி கைக்கு கிடைக்க போகுது. வாங்கிய கடனையும் அடகு வைத்த நகைகளையும் மீட்டு வருவீங்க. தொழிலை விரிவுபடுத்துறதுல முழு முயற்சியில ஈடுபட போறீங்க. பங்குனி மாதம் நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் கும்பராசியில புதன் வந்து அதிசாரமா செல்லுறாரு. உங்க ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துல புதன் சஞ்சரிக்கிறது நல்லதுதான். செல்வ வளம் அப்படிங்கறது அதிகரிக்க போகுது. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் அதிகார பதவிகள் கூட கிடைக்கலாம். தள்ளி போன காரியம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல நடக்கும். பெற்றோருடைய ஆதரவு இந்த மாதத்துல கண்டிப்பா உண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம். விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரன் உச்சமா சஞ்சரிக்கிறாரு. அடிமனதுல இருந்துட்டு வந்த சின்ன சின்ன ஆசைகள் அப்படிங்கிறது நிறைவேறும். கணவன் மனைவிக்குள்ளெல்லாம் அந்யோன்யம் அதிகரிக்கும். வீடு கட்டுவதற்காக இடம் வாங்கி போட்டிருந்தீங்க அப்படின்னா அதற்குண்டான முயற்சியில ஈடுபடுவீங்க. வீடு கட்டுறதுக்கு வங்கிகளில் கடனுக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த வங்கி கடன் கிடைத்து வீடு கட்டும் பணியை தொடங்குவீங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள்லாம் சுமூகமாக முடியும். நான்காம் இடம் சுகஸ்தானத்துல செவ்வாயும் சனி பகவானுடைய பார்வையும் இருக்கிறதால இந்த மாதம் முழுவதுமே ஆரோக்கியத்துல அக்கறை காட்டணும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள்லாம் வரலாம். நெருங்கிய உறவினர்கள் வகையில ஒரு சில பிரிவு அப்படிங்கிறதெல்லாம் வரும். சகோதரர் வகையில சிறிய சிறிய செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். வீடு மனை வாங்கும் பொழுது அதோட தாய் பத்திரத்தை சரிபார்த்து வாங்குறது நல்லது. ஐந்தாம் வீட்டில் சூரியன் வந்து உட்கார்ந்துருக்கிறார். அப்ப பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலேயே அக்கறை காட்டணும். அவர்களுடைய நட்பு வட்டாரத்தையும் கண்காணிக்கிறது நல்லது. பிள்ளைகளோட பிடிவாதம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவது அப்படிங்கிறத கண்கூடா பார்ப்பீங்க. வியாபாரம் இந்த மாதம் முழுவதுமே நல்ல லாபத்தை கொடுக்கும். உத்தியோகத்திலெல்லாம் உங்கள் கை அப்படிங்கிறது ஓங்கித்தான் இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கு ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி விநாயக பெருமானை வழிபடுவது உங்களுக்கு வந்து இன்னும் நல்ல பலனை அதிகமாக கொடுக்கும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா காரியங்களில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும்.